பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி அழகியல் மற்றும் ஆரோக்கியத்துறையும் சென்னை நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையமும் இணைந்து மேம்பட்ட முக ஒப்பனை மற்றும் அதிநவீன சிகை அலங்கார பயிலரங்கத்தை நடத்தியது. இதில் சென்னை நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையத்தில் பணிபுரியும் மேம்பட்ட திறனை கொண்ட முக ஒப்பனை பயிற்சியாளர் கெவின் என்பவரும் மேம்பட்ட அதிநவீன சிகை அலங்கார நிபுணருமான சுகந்தி ஆகியோர் பங்கேற்றனர். நவீன மணப்பெண் அலங்காரம், அதிநவீன சிகை அலங்காரம் முதலிய பயிற்சிகளில் புதிய நுட்பங்களை செயல்முறையாக காண்பித்தனர். இக்கல்லூரியில் பிஎஸ்சி பியூட்டி அண்ட் வெல்னஸ் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவிகளும், டிப்ளமோ இன் பியூட்டி அண்ட் வெல்னஸில் படிக்கும் மாணவிகளும், கோவை மாவட்டத்தில் உள்ள அழகு துறை நிபுணர்களும் கலந்து கொண்டனர். நேச்சுரல்ஸ் அழகு பயிற்சி நிலையத்தின் வணிக தலைவர் குஞ்சன் கௌர், பி.எஸ்.ஜி.ஆர் கிருஷ்ணம்மாள் கல்லூரி முதல்வர் பி. மீனா ஆகியோர் பேசினர். இந்த பட்டப்படிப்பு படிக்கும் மாணவியருக்கு அழகு துறையைச் சேர்ந்த கார்ப்பரேட் நிறுவனங்களில் உடனடி வேலைவாய்ப்பு கிடைக்கின்றது. படிக்கும் போதே இத்துறையைச் சேர்ந்த பல மாணவியர் வருமானம் ஈட்டுகிறார்கள். சொந்தமாக தொழில் துவங்க இப்பட்டப்படிப்பு மிகவும் உதவுகிறது என்றனர். மேலும், கல்லூரி அழகுத்துறை சார்பில் இரண்டு வாரம், ஒரு மாதம், மூன்று மாதம் ஆகிய கால அவகாசங்களில் குறுகிய கால சான்றிதழ் பயிற்சி வகுப்புகளும் நடைபெற்று வருகிறது. பட்டப்படிப்பு மற்றும் குறுகிய கால அழகியல் துறை சான்றிதழ் பயிற்சி வகுப்புகளில் சேர விரும்புகிறவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஒன்று இரண்டு நான்கு ஆறு எட்டு மூன்று மற்றும் ஏழு ஆறு ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஏழு ஒன்பது ஆகிய எண்களை தொடர்பு கொள்ளலாம்.